உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம Thala Ajith ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருந்த Viswasam படத்துடைய ட்ரைலர் வந்து இப்போ ரிலீஸ் ஆகி தற்போது சோஷியல் மீடியாக்களே கலக்கிட்டு இருக்கு. ஒரு ஒன் இயர் மிகப்பெரிய லாங் கேப்க்கு அப்புறமா நம்ம Thala Ajith தை வந்து பிக் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம் அப்படின்றதுனால இந்த Viswasam படத்துக்காக நம்ம தல ஃபேன்ஸ் எல்லாருமே வேற லெவலில் வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த Viswasam படத்துடைய ட்ரைலர் வந்து நேற்று ரிலீஸ் ஆகி யூடியூப்ல வந்து நிறைய மேசிவான ரெக்கார்ட்ஸை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. அந்த வகையில் ரிலீஸ் ஆகி வெறும் டுவெல் மினிட்ஸில் வந்து ஒன் மில்லியன் வியூஸை கிராஸ் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெறும் ஃபோர் மினிட்ஸில் வந்து ஹண்ட்ரட் கே லைக்ஸை வந்து கிராஸ் பண்ணி ஒரு மேசிவான ரெக்கார்ட்ஸை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் வெறும் சிக்ஸ் ஹவர்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து இந்தியன் சினிமா ஹிஸ்ட்ரியிலே ஒன் மில்லியன் லைக்ஸை கிராஸ் பண்ண ஒரே ட்ரைலர் வந்து இந்த Viswasam படத்துடைய ட்ரைலர் தான் அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு ஒரு மேசிவான ரெக்கார்டை வந்து இந்த ட்ரைலர் வந்து பிரேக் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெறும் நைன் ஹவர்ஸ்லேயே இந்த ட்ரைலர் வந்து ஒன் குரோர் வியூஸ், அதாவது டென் மில்லியன் வியூஸை கிராஸ் பண்ணி ஒரு மேசிவான ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. இது வரைக்கும் இந்தியன் சினிமா ஹிஸ்ட்ரியிலே நம்ம ஷாருக் கானுடைய ஜீரோ படத்துடைய ட்ரைலர் தான் எயிட்டீன் ஹவர்ஸில் வந்து டென் மில்லியன் வியூஸை வந்து கிராஸ் பண்ணியிருந்தது. இந்த ரெக்கார்டை வந்து நம்ம Thala Ajith உடைய இந்த Viswasam படத்துடைய ட்ரைலர் வந்து வெறும் சிக்ஸ் ஹவர்ஸ் ஃபிஃப்டி மினிட்ஸ்லேயே கிராஸ் பண்ணி ஒரு மேசிவான ரெக்கார்டை வந்து தற்போது கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இது வரைக்கும் இந்தியன் சினிமாவில் ரிலீஸ் ஆன ட்ரைலர்லேயே ஃபாஸ்டஸ்ட் ஒன் குரோர் வியூஸ் போன ஒரே ட்ரைலர் இந்த Viswasam படத்துடைய ட்ரைலர் தான் அப்படின்ற ஒரு மேசிவான ரெக்கார்டை வந்து நம்ம Thala Ajith வந்து பிரேக் பண்ணியிருக்காரு. சரி, இப்போ இந்த Viswasam படத்துடைய ட்ரெய்லரை வந்து நீங்கள் பார்த்துட்டீங்களா? இந்த ட்ரெய்லர் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் வெயிட் பண்ண எல்லாத்துக்குமே இந்த ட்ரெய்லர் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுத்துருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.